Puratchi Thalaivar இவருடைய மன்னாதி மன்னன். இந்த படத்துடைய ப்ரொடியூசர் யாருன்னா மரியாதைக்குரிய நடேசன் அவர்கள். அவர் என்ன பண்றாரு, kalai iyakunar angamuthu அவர்களை பார்த்து, இங்க பாருங்க, இந்த படத்தில் நீங்கள் தான் இருக்க வேண்டும், அதாவது ஆர்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்ல, இவர் என்ன பண்ணார், சார் ஏற்கனவே நீங்கள் வேற ஒருத்தர் புக் பண்ணிட்டீங்க, அதனால் அவர்கிட்ட இருந்து எனக்கு விலகல் கடிதம் வாங்கி கொண்டு வாருங்கள், அப்பொழுதுதான் நான் பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்ல, அதன் பிற்பாடு அந்த கடிதம் வருது, பணியாற்றுறாரு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா puratchi thalaivar padmini அம்மா நடிச்சிருப்பாங்க. அதுல ஒரு பாடல் காட்சி. அந்த பாடல் காட்சியில பார்த்தீங்கன்னா இவங்க இரண்டு பேரும் கால்களாலேயே சிங்கத்தை வரைய வேண்டும், அதுதான் காட்சி. இந்த காட்சியை முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த kalai iyakunar angamuthu என்ன பண்றாரு, சிங்கத்தை வரைகிறாரு. நீங்க நினைக்கலாம் சிங்கத்தை வரைகிறது பெரிய விஷயமான், ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய கால்களாலேயே அந்த சிங்கத்தை வரைஞ்சிருக்காரு. அந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த பாட்டை ஒன்றா சேர்த்து edit பண்ணி போட்டிருப்பாங்க. அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, padmini அம்மா தலைவர் ரெண்டு பேரும் நடன போட்டி. அந்த போட்டி முடியும் போது கால்களில் சிங்கத்தை வரைஞ்சிருப்பாங்க. தலைவர் அந்த காட்சியை பார்த்து angamuthu ஐயாவை வெகுவாக பாராட்டினாராம். அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை நிறைய அந்த மினியேச்சர்கள் காட்சி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இடம் பெயர்ந்து விழ வேண்டும், அந்த காட்சியை ரொம்ப சிரமத்துடன் அந்த காட்சி எடுத்தாராம். அதை பார்த்த makkal thilagam MGR உக்கு அவர் மிகவும் பிடித்து போய்விட்டது. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த kalai iyakunar மேற்கொண்ட விதம் தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. படம் சிறப்பாக முடியுது. இவர் என்ன பண்ணியிருக்காரு, யாரு, kalai iyakunar, டைட்டில் கார்டில் வந்து என் பேரை போடாதீங்க, ஏற்கனவே நீங்கள் புக் பண்ண அந்த மாதவன் பிள்ளை அவர் பேரை போடுங்கன்னு சொல்ல எல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன் இல்லை, அவர் மூலமாகத்தான் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கிடைச்சது, அவர் விலகல் கடிதம் கொடுத்தாருக்காரு, அதனால அவர் பேரை போடுங்க, ஏன்னா அவங்க பேர குழந்தைங்கள்லாம் டைட்டில் கார்டில் அவர் பேர் வரும் பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொன்னவுடன் அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. nadodi mannan படம் மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா வாகினி ஸ்டுடியோவில் போயிட்டு இருக்கு. பக்கத்து ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ராஜா தேசிங் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அந்த ராஜா தேசிங் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய kalai iyakunar angamuthu இருக்காரு. தலைவரை போய் பார்க்குறாரு. தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. வாங்க angamuthu, வாங்க வாங்க, ஷூட்டிங் ஸ்பாட் வந்திருக்கீங்க, வாங்க என்னோட செட்டெல்லாம் பாருங்க அப்படின்றாரு. இல்லை சார், நான் ஏன் யோசிக்கிறீங்க, வந்து பாருங்கன்னு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தலைவர் கேட்குறாரு, என்னப்பா செட்லாம் நல்லா இருக்கான்னு. இல்லை தலைவரே, நான் வந்து அந்த செட்டெல்லாம் பார்த்துட்டு விமர்சனம் செய்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ல, நீங்கள் பாருங்க அப்படின்றாரு. இங்கே தான் இந்த காட்சி எடுக்க போறா அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா சொல்றாரு.
முக்கியமான வரும்போது இந்த இடத்துல ஒரு அருமையான காட்சி எடுக்க போறேன், இதற்கு நீங்கள் தான் set அமைத்து தர வேண்டும் என்று கூற இவருக்கு பகீர் என்று ஆகிவிட்டது. தலைவரே என்னை வம்புல மாட்டி விட்டுறாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை தலைவரே வேற ஒருத்தவங்க நீங்கள் ஆர்ட் டைரக்டர் இருப்பாங்க, அவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்களாம், நான் அனுமதி வாங்கி தருகிறேன், ஆகவே நீங்கள் தான் இந்த காட்சிக்கு set அமைக்க வேண்டும் என்று கூற அவரும் ஒப்புக்கொண்டார். அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய kalai iyakunar angamuthu சார் என்ன பண்றாரு, அண்ணே நீங்க சொல்லிட்டீங்கண்ணே சரிண்ணா பண்ணிடலாம் அப்படின்றாரு. அதன் பிற்பாடு ஒரு அழகான செட்டு போடுறாங்க. அந்த செட்டில் பார்த்தீங்கன்னா அந்த nadodi mannanல சண்டை காட்சி சிறப்பாக முடியுது. தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி, வெகுவாக பாராட்டினாராம். தலைவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா angamuthu சார் மேலே தனி மதிப்பு மரியாதை இருக்கு. ஏன்னா நிறைய படங்களுக்கு செட்டு போடுவார். அந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்கும், இயற்கையாக இருக்கும், யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. பெரிய பெரிய பாறாங்கல், அந்த ஆலமரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா பிரம்மாண்டத்தின் உச்சம். தலைவர் எப்போதுமே அவர் வாழ்நாள் முழுவதும் அவர் மறக்கவே மாட்டாராம். அவர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தலைவரை தெய்வமாக தான் பார்ப்பாராம். பார்த்தீர்களா, makkal thilagam mgr பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட என்ன திறமை இருந்தாலும் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வேண்டிய உதவி பண்ணுவார், அவங்களை பாராட்டி கொண்டே இருப்பார், ஊக்குவிப்பார். இதுதான் நம் makkal thilagam mgr. பொன்மன செம்மல், தங்க தாரகை இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி. ஆனால் தமிழக மக்களின் மனதில் நிலையா நின்ற இரு முதலமைச்சர்கள் யார்? அவர் puratchi thalaivar mgr மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.